நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போகிற எபிசோடில் இந்த முறையாவது நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம் வெளியே தெரிய வரணும். நம்ம கார்த்திக்கு தெரிய வந்து நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலியை விட்டு வீட்டு விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவுடைய பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வச்சு நம்ம இலக்கியாவுடைய பிளான் உண்மையிலே சூப்பர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியத்துக்கு முன்னாடி நிறைய பிளான் போட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த அஞ்சலி எப்படியாச்சும் தப்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த முறை நம்ம இலக்கியா போட்டிருக்கிற பிளான்ல இந்த அஞ்சலியால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நம்ம இலக்கியா அப்படி என்ன பிளான் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு இப்போ எபிசோட்லேயே வந்து காமிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இலக்கியா பையனாக்க ஜானகி அம்மா கிட்ட கோயிலுக்கு இந்த அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் போதும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவும் நம்ம நம்ம ரேவதி அம்மாவும் ஆல்ரெடி கோயிலுக்கு வந்து போயிட்டு அதுக்கான வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஜானகி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா போன எபிசோட்லேயே நம்ம அஞ்சலிக்கிட்டையும் நம்ம கார்த்திக்கிட்டையும் வந்து சொல்லிட்டாங்க, நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், உன்னை வந்து நீ மத்து பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டா நான் கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணுறதா வந்து வேண்டியிருக்கேன் அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா சொன்னாங்க. நம்ம கார்த்திக்கும் எனக்கும் சரிம்மா போயிட்டு வரலாம், குழந்தைக்கும் நல்லதா நல்லதாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா கிட்ட வந்து பர்மிஷன் சொல்லிட்டாங்க. இந்த அஞ்சலிக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது, எதுக்காக கோயிலுக்கு போகணும் அப்படின்னு மாதிரி, கோயிலுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் சொன்னதுனால இந்த அஞ்சலியெல்லாம் அதை வந்து மறுக்கவே முடியல. இந்த அஞ்சலியும் வரப்போகிற எபிசோடில் கோயிலுக்கு வந்து வரப்போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவும் நம்ம ரேவதி அம்மாவும் முன்னாடியே போகிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலியை எப்படி சிக்க வைக்கிறது, இந்த அஞ்சலி எப்படி மாட்ட வைக்கிறது, இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை வெளியே எப்படி வர வைக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு பிளான் போட்டு நம்ம இலக்கிய பயணக்கம் அந்த கோயிலுக்கு வெளியே இளநீர் விற்கிற கடையில் போயிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இளநீர் விற்கிறவர்கிட்ட போயிட்டு நம்ம இலக்கிய பயணக்க உங்களுக்கு நான் கொஞ்சம் பணம் தரேன், நீங்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவி வந்து பண்ணணும், ஒரு கெட்டவ இருக்க அவளை வந்து நம்ம வந்து சிக்க வைக்கணும், நீங்கள் அதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய பயணக்க இந்த அஞ்சலி பற்றி சொல்லிட்டு அதே சமயத்தில் பிளானையும் வந்து சொல்கிறாங்க. அந்த அஞ்சலியும் என்னுடைய அத்தை எல்லாரும் வந்து இளநீர் குடிக்க வருவாங்க. அப்போ அந்த அஞ்சலி குடிக்கிற இளநீரில் மயக்க மருந்தை வந்து கலந்து கொடுத்துருங்க. அவள் மயக்கம் போட்டு விழுந்த உடனே என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு பதறி அடித்து தூக்கிட்டு ஓடுவாங்க. அங்கே போயிட்டு அந்த அவளுடைய கர்ப்பத்தை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவள் வந்து கர்ப்பமாகவே கிடையாது, அவளுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு மாதிரி தெரிய வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய பயணக்க பிளான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் வரப்போகிற எபிசோட்லையும் வந்து நடக்க போகுது. நம்ம இலக்கியாவுடைய பிளான் உண்மையிலேயே பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சூப்பர் இலக்கியா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இலக்கியாவுடைய பிளான் வந்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையா அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போயிட்டுருக்க போகுது. இப்போ நம்ம ஜானகியம்மா கையில் தான் வந்து இருக்குது. நம்ம ஜானகியம்மா எப்படியாச்சும் இந்த அஞ்சலியை கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும். நம்ம ஜானகியம்மா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ கோயிலுக்கு வந்த உடனே நம்ம கார்த்திக் நம்ம ஜானகி அம்மாலாம் உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு பூஜையெல்லாம் வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம ஜானகி அம்மா கிட்டே நம்ம இலக்கியா சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி அந்த இளநீர் கடையில் போயிட்டு இளநீர் குடிங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம அஞ்சலியை கூட்டிகிட்டு உள்ளே போயிட்டு இளநீர் வந்து குடிக்கும்போது தான் இப்படி ஒரு சூப்பரான விஷயம் வந்து நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.